இது Lanka Tamil News இன் முக்கிய செய்திகள். மாத்தறை வெலிகம பகுதியில் 21 வயதுடைய பெண்ணொருவர் கடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். நேற்றிரவு கூர்மையான ஆயுதங்களுடன் வந்த இருவர் இந்த கடத்தலை மேற்கொண்டுள்ளனர். ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் பெண்ணொருவர் தனது பணி நேரத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த வேளையில் பலவந்தமாக கடத்திச் செல்லப்பட்டுள்ளார். அதேவேளை சந்தேக நபர்கள் பெண்ணை கடத்துவதற்கு முன்பு அவரது கணவரை துரத்திச் சென்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.